கணக்கு வரலைன்னா வெண்டைக்காய் சாப்பிடு. ஆனால் நானும் கிலோ கிலோவாக வெண்டைக்காய் சாப்பிட்ருக்கேன். எங்கேயாவது அறிவியல் பூர்வமாக வெண்டைக்காய்க்கும் கணக்குக்கும் சம்மந்தம் இருக்கா? நீ தினம் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டேன்னா அப்படியே கண் அவ்வளோ அழகாக வரும். தினம் முருங்கைக்கீரை சாப்பிட்டேன்னா முடி நல்லா வளர்ந்துரும். ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க. சிலது பொய் தான், இல்லை அது வந்து உடனே சாப்பிட்டு கீரை சாப்பிட்ட உடனே அடிக்கணக்கில் வளராது. sirukilangu என்று ஒரு கிழங்கு உண்டு. இந்த குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வருது இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய sirukilangu. அந்த சிறுகிழங்கை இன்று உலகம் முழுக்க ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரைக்கு நலமாக இருக்குமா? கிழங்குகளாக சமைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செய்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்றாதீங்க. அதனால தான் கோவிட் வந்தோடனே திணறிட்டோம் நம்ம. ஆனால் ஒரு ஒரு விஷயத்திலும் நம்ம அக்கறை இருக்கணும். நெல்லிக்காய் சாப்பிடணும், நல்ல சிகப்பு அந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க, sirukilangu எடுத்துக்கொள்ளுங்க. கசப்பும் துவர்ப்பும் நமக்கு பிரதான உணவுகளாக இருக்கணும். பாவக்காயினுடைய கசப்பு நமக்கு வேணும், கோவக்காயினுடைய கசப்பு வேணும், கருவேப்பிலை துவையல் சாப்பிடணும் நம்ம. ஒரு பெண்ணுக்கு ப்ளீடிங் ஆரம்பிக்கணும், முத நாள் படணும், ரெண்டாவது நாள் நல்லா ப்ளீடிங் இருக்கணும், மூணாவது நாள் பாதி வரைக்கும் நல்லா இருந்து நாலாவது நாள் அப்படியே நிற்கணும். இதுதான் இயல்பான மாதவிடாய். ஏழு நாள் எட்டு நாள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
எங்கள் அம்மா ஒரு பொய் சொல்லிகிட்டே இருப்பா, கணக்கு வரலைன்னா வெண்டைக்காய் சாப்பிடு. உங்கள் அம்மா சொன்னாங்களா இல்லையா? எங்கேயாவது அறிவியல் பூர்வமாக வெண்டைக்காய்க்கும் கணக்குக்கும் சம்மந்தம் இருக்கா? நான் சித்த மருத்துவம் படித்து முடிச்ச உடனே நிறைய இடத்துல தேடினேன், ஏதாவது ஒரு என்சைமுக்கும் மூளையில் லாஜிஸ்டிக் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய கெமிக்கலுக்கும் எங்கேயாவது தொடர்பு இருக்கா? எங்கேயும் இல்லை. ஆனால் நானும் கிலோ கிலோவாக வெண்டைக்காய் சாப்பிட்ருக்கேன். கணக்கு எப்படியாவது இதுலையாவது அந்த மேட்ரிக்ஸ் ஒழுங்காக வந்துடாதா, அல்ஜீப்ராவில் கரெக்டாக எழுதிட மாட்டோமா அப்படின்னு நம்ம நிறைய வெண்டைக்காய் சாப்பிட்ருக்கோம். அது ஒரு அழகிய பொய், மிக அழகிய பொய். அந்த அழகிய பொய் தான் வெண்டைக்காவை நம்மளை சாப்பிட வச்சது. அப்படியான சில அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு கதைகளாக சொல்ல வேண்டும் நண்பர்களே. கதைகள் மூலமாகத்தான் உடலை உரமாக்க முடியும். நீ நல்லா சாப்பிடு, நீ தினம் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டேன்னா அப்படியே கண் அவ்வளோ அழகாக வரும். தினம் முருங்கைக்கீரை சாப்பிட்டேன்னா முடி நல்லா வளர்ந்துரும். ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க, உன் நல்ல நீளமான உனக்கு ஹேர் வரணுமா, நீளமாக நல்லா உன் ஸ்கின் வந்து நல்லா பாலிஷாக இருக்கணுமா, மென்மையாக இருக்கணும், உடனே அப்படின்னு ஆட்டும். அப்போ நீ இதை சாப்பிடு. சிலது பொய் தான், இல்லை அது வந்து உடனே சாப்பிட்டு கீரை சாப்பிட்ட உடனே அடிக்கணக்கில் வளராது. ஆனால் அந்த மாதிரி அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு சொல்லி உடலை உரமாக்குவதற்குரிய சரியான காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் சாப்பிட வைக்க வேண்டும் நண்பர்களே. நிறைய கிழங்குகளை மறந்துட்டோம். ஒவ்வொரு இடத்தில் போகும்போது எப்படி நான் அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோவை பார்த்தனோ அதை மாதிரி ரொம்ப ஆச்சரியமான கிழங்கு எனக்கு தெரியல இந்த ஊரில் இருக்கான்னு தெரியல, எங்கள் ஊரில் உண்டு. அங்கே வாசுதேவ் திருநெல்வேலி பக்கத்தில் பாவூர் சத்திரம் என்று ஒரு ஊர் உண்டு. அந்த பாவூர் சத்திரம்ங்கிறது தென்காசிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஊர். அங்கே ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தையில் sirukilangu என்று ஒரு கிழங்கு உண்டு.
இன்னைக்கு எனக்கு இங்கே இருக்கான்னு தெரியல, பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த சிறுகிழங்குங்கிறது இப்போ இருக்கிற அந்த குட்டி பொட்டேட்டோ இருக்குல்ல, அந்த பொட்டேட்டோவில் உருளைக்கிழங்குல குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வருது இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய சிறுகிழங்கு. அதுக்கு பேரே வந்து சைனீஸ் பொட்டேட்டோம்பாங்க, சைனீஸ் யாம் அப்படிம்பாங்க. அந்த சிறுகிழங்கை எப்படி அடையாளம் கண்டு எப்படி செய்வாங்கன்னா, அந்த கிழங்கை வந்து ஒரு துணிப்பையில் போட்டுட்டு துணிப்பையை எப்படி தேய்ச்சா போதும், அந்த கிழங்கினுடைய தொலி முழுக்க வெளியே வந்துடும். அவ்வளவு மென்மையான தொலி உள்ள அதுக்கு பேர் சிறுகிழங்கு. எப்போ கிடைக்கும் அப்படின்னா பொங்கல் சமயத்தில் மட்டும்தான் கிடைக்கும். பொங்கல் தை பொங்கலுக்கு உழவர்கள் எல்லாரும் நம்ம வந்து விளைந்த பொருட்களையெல்லாம் வைத்து கும்பிடுவோம் இல்லையா, அப்போ காய்கறிகளோடு வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் சிறுகிழங்கு. அந்த சிறுகிழங்கை இன்று உலகம் முழுக்க ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரைக்கு நலமாக இருக்குமா, அதில் இருக்கக்கூடிய கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு, அதில் பல நல்ல சத்துள்ள நார்கள் இருப்பதை கண்டறிந்திருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பிடிகருணை. பிடிகருணைங்கிறது கருணக்கிழங்குல சின்னதாக இருக்கக்கூடியது. அந்த பிடிகருணையை பற்றி சித்த மருத்துவம் ஒரு பாட்டு வரும். மண் பரவு கிழங்குகளில் மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி பிற புசியோம். கருணையை தவிர மற்றெல்லாம் சாப்பிடாத கிழங்குல அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அன்னைக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியாது, பட்டு அன்னைக்கு சொன்னதில் கருணைக்கிழங்கு மிகச்சிறப்பு. கருணைக்கிழங்கு மசியலாக செஞ்சு சாப்பிடுவோம். கருணைக்கிழங்குல மட்டும்தான் அந்த நார் நிறையா இருக்கும், ஃபைபர் நிறையா இருக்கும். மற்ற கிழங்குலாம் கார்போஹைட்ரேட் அதிகம். அப்போ சக்கரவள்ளி கிழங்கு, சிறுகிழங்கு, பிடிக்கருணை இவற்றை கிழங்குகளாக நம்ம எடுக்கலாம். இந்த கிழங்குகளாக சமைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செய்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்றாதீங்க. நம்ம ஊரில் சிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ். மரவள்ளி கிழங்குல சிப்ஸு, சக்கரவள்ளி கிழங்குல சிப்ஸு, உருளைக்கிழங்குல சிப்ஸு. சிப்ஸு போட்டு பண்ணோம்னா அதில் வந்து பூரா பொரிஞ்சு எண்ணெயும் இதுவும் சேர்ந்து காணா குறைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி துள்ளி போட்டு, அப்புறம் உப்பு அள்ளி போட்டு, அப்புறம் அதனுடைய பயன் போயிடும். நல்ல வேக வைத்து சாப்பிடும் பொழுது அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸும் குறையும், உடலுக்கு ஊட்டம் தரும், அந்த சுவை மிகச் சிறப்பானதாக இருக்கும். ஸோ அப்படியான உணவுகளை நாம் பழக்கி கொண்டே வரணும். இவையெல்லாம் நேரடியாக புற்றுநோய் வராமல் வேக்சினாக கிடையாது, இவை நேரடியாக தடுக்கக்கூடியதில்லை. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உடம்பினுடைய எதிர்ப்பாற்றலை, அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னு சொல்லுவோம் அடிக்கடி. நம்ம உடம்புல ரெண்டு இம்யூன் இருக்குது. ஒரு இன்னேட் இம்யூன், நம்ம உடம்புல படைக்கும் போதே இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல், நம்ம வெள்ளணுக்கள், நம்ம மண்ணீரல், நம்மளுடைய ஒவ்வொரு உடலில் இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சை, இதெல்லாம் நோயை எதிர்க்கிறதுக்குன்னே ஆண்டவன் படைச்சது. அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னா என்னன்னா, திடீர்னு ஒன்றுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறோம், ஒரு வைரஸ் வருது, ஒரு அலர்ஜி வருது, ஒரு பாக்டீரியா வருது, வந்த உடனே சுவாசிச்சு உள்ளே போனோடனே உடம்பு யோசிக்கும், எப்படா இதை வெளியேற்றுறது. அப்படி யோசிக்கிற யோசித்த பின் பணியாற்றுகிற சிஸ்டத்துக்கு பேர் தான் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் குறைந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே நம்மகிட்ட. அதனால தான் கோவிட் வந்தோடனே திணறிட்டோம் நம்ம. பெருவாரியான திணறலுக்கு காரணம் நம்மளுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், அதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர்ட் இம்யூனிட்டி வந்து அப்புறம் வேக்சின் போட்டு அதுக்கப்புறம் தான் தப்பிச்சு வந்தோம். ஆனால் வர இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம், கோவிட் போயிடுச்சா, கோவிட் எல்லாம் போய் மெல்ல முகமுடி போடலை, ஜாலியாக எல்லாரும் உட்காந்துருக்கோம். இல்லைன்னா சமூக இடைவெளி விட்டு அங்கே எங்கன்னா உட்காந்துருப்போம். ஆனால் உண்மையிலே இப்போ இருக்க ஆராய்ச்சி படி என்ன சொல்கிறான்னா, கோவிடினுடைய புரதம் ஒவ்வொருத்தர் ரத்தத்துக்குள்ளேயும் இருக்குங்கிறான். இப்போ பல ஆராய்ச்சிகள் மூளையின் ரத்தத்தில் இருக்குது, திசுவில் இருக்குது, இதயத்தில் இருக்குது, கிட்னியில் இருக்குது. அந்த ஸ்பைக் புரோட்டீன் ஸ்பைக் புரோட்டீன் படித்தோம் இல்லையா, அந்த ஸ்பைக் புரோட்டீன் இன்னுமே உலாவிட்டு இருக்கு. அப்போ ஏன் ஒன்றும் செய்யலை? நம்முடைய எதிர்ப்பாற்றல் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. என்னைக்காவது அது ஃபெயிலியர் ஆச்சுன்னா அது தூக்கிடும். இதே மாதிரி வேற வைரஸ்களும் நம்ம உடம்புக்கு வரலாம். இனி வரக்கூடிய நாட்கள்லையும் வேறு வைரஸ், அப்படி வைரஸ் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் இருந்தால் தான் நம்ம இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து தவிர்க்கணும். அதற்கு இப்படியான ஒரு ஒரு விஷயத்திலும் நம்ம அக்கறை இருக்கணும். நெல்லிக்காய் சாப்பிடணும், நல்ல சிகப்பு அந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க, சிறு கிழங்கு எடுத்துக்கொள்ளுங்க. கசப்பும் துவர்ப்பும் நமக்கு பிரதான உணவுகளாக இருக்கணும். ஆனால் அநியாயத்துக்கு நம்ம சாப்பாடு எப்படி ஆயிடுச்சுன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இனிப்பு உப்பு, இல்லைன்னா புளிப்பு காரம், இனிப்பு உப்பு புளிப்பு காரம், இந்த நாலுக்குள்ளேயே தான் திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கசப்பும் துவர்ப்பும் காணாமே போச்சு. கசப்பாக ஏதாவது கொடுத்தா கூட அதை இனிப்பாக மாற்றணும். எங்கள் வீட்டில் பாவக்காய் பொரியல் பண்ணிங்கன்னா அமிர்தமாக இருக்குமா ஒருத்தன். என்னடான்னு பார்த்தா நல்லா வெட்டி எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்கி அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டு அப்புறம் அதை சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருக்குமா. அதுக்கு நீ பேசாமல் சக்கரை பொங்கல் திருட்டு போயிட வேண்டியதானே. பாவக்காய் பொரியல்னா கசப்பாக தான் இருக்கணும். பாவக்காயினுடைய கசப்பு நமக்கு வேணும், கோவக்காயினுடைய கசப்பு வேணும். கருவேப்பிலை துவையல் சாப்பிடணும் நம்ம. தினம் எதுக்கு தேங்காய் சட்னி? ஒரு நாள் கருவேப்பிலை துவையல் சாப்பிடுவோம், ஒரு நாள் புதினா சட்னி சாப்பிடுவோம். கசப்பும் துவர்ப்பும் வேண்டு கொண்டே இருக்கணும் நண்பர்களே. துவர்ப்பு என்பது வாழைப்பூ வாழைத்தண்டு. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய வாழைப்பூ வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய பல சத்துக்கள் வேற எந்த இதுலேயும் கிடையாது. அந்த துவர்ப்பு சுவை, துவர்ப்புங்கிறது தமிழில் தமிழாசிரியர்களுக்கு தெரியும். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல் அப்படின்னு அர்த்தம். டீஹைட்ரேட் ஆறுது, உலர்தல். நம்ம உள்ளுக்கு இருக்கக்கூடிய தவறான நச்சுக்களை உலர வைக்கக்கூடிய தன்மை, உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயத்தை உலர வைக்கக்கூடிய தன்மை துவர்ப்புக்கு தான் உண்டு. பெண்களுக்கு வரக்கூடிய பெரும்பாடு அதிகமாக ப்ளீடிங் ஆகிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்கு ப்ளீடிங் ஆரம்பிக்கணும்னா முத நாள் படணும், ரெண்டாவது நாள் நல்லா ப்ளீடிங் இருக்கணும், மூணாவது நாள் பாதி வரைக்கும் நல்லா இருந்து நாலாவது நாள் அப்படியே நிற்கணும். இதுதான் இயல்பான மாதவிடாய். ஏழு நாள் எட்டு நாள் மிக அதிக அளவில் இரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னா அதை நிறுத்துவதற்கு ஆக சிறந்த உணவு வாழைப்பூ. அந்த வாழைப்பூ பொரியல், வாழைப்பூவை இடித்து சாறு எடுத்து குடித்தோன்னா அந்த ப்ளீடிங் ஆகிற அதி அதிக துவர்ப்புத்தன்மை கொடுத்து உலர வைக்கும். அவ்வளவு சிறப்பான உணவுகள் நம்மக்கிட்ட ஆயிரம் ஆயிரம் உணவுகள் இருக்கிறது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.